Experience senior living inside Chennai from Elements, starting at rupees eighty-five lakhs. Call nine seven nine zero three nine nine zero three nine.
முதலில் நீங்கள் செய்தி சேகரிக்க மட்டும் வரவில்லை, என்னை வாழ்த்தி அனுப்பவும் வந்திருப்பதாக நான் நினைத்துக் கொள்கிறேன்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சார்.
அதற்கு நன்றி. முதலில் உங்கள் வாழ்த்துக்களுடன், மக்களின் வாழ்த்துக்களுடன் அங்கே உறுதிமொழி எடுக்கவும் என் பெயரை பதிவு செய்யவும் செல்கிறேன். இது எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும், இந்தியனாக எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் மரியாதையும் கடமையும் நான் செய்ய போகிறேன் என்பதை ஒரு பெருமையோடு தான் சொல்லிக் கொள்கிறேன். வணக்கம்.
உங்களோட கன்னி பேச்சு எதை மையப்படுத்தி இருக்கு?
அது இப்போ சொல்லக்கூடாது, அங்கே தான் பேசணும். சில விஷயங்கள் இங்கே பேசுகிற மாதிரி அங்கே அங்கே பேசக்கூடாது, அங்கே பேசுகிற மாதிரி இங்கே பேசக்கூடாது.
சார், இந்த ஆறாண்டு பயணம் எதை நோக்கி சார் இருக்க போகுது?
வணக்கம். அங்கே தெரியும், என் பயணத்தை பார்த்து கவனிச்சிங்கன்னா நல்லா புலப்படும். நன்றி.
நாளைக்கு டைம் என்னண்ணா? டைம் நாளைக்கு.
ஆமாம் ஆமாம்.